வணக்கம். இந்தியாவுக்கு ஒரு நேரடி பொருளாதார எச்சரிக்கை வந்திருக்கு. அதை பத்தி தான் பேச போறோம்.
இது ரொம்ப சீரியஸான விஷயம் மாதிரி தெரியுது.
ஆமா, ஒரு அமெரிக்க செனட்டர் வந்து தடைகள் போடணும்னு சொல்றாரு. இது எப்படி இந்தியா அமெரிக்கா உறவை பாதிக்கும், அந்த வர்த்தக உறவுகள்ல என்ன சிக்கல் வரும்னு பார்க்கலாம்.
இதுல ரொம்ப கவனிக்க வேண்டியது அமெரிக்க செனட்டர் லின்சே கிரேஹாம். அவர் வந்து ட்ரம்ப் குடியரசு கட்சிக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமானவர். அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா இப்படியே மலிவு விலையில எண்ணெய் வாங்கிட்டே இருந்தா இந்தியாவோட பொருளாதாரத்தை நசுக்குவோம்னு எக்தம் வெளிப்படையா எச்சரிச்சிருக்கார்.
நசுக்குவோமா? ரொம்ப கடுமையான வார்த்தையா இருக்கே.
அது மட்டும் இல்ல, இந்தியா, சீனா, பிரேசில் மாதிரி நாடுகள்லாம் உக்ரைன் போருக்கு வந்து ரத்த பணம் கொடுத்து உதவுறதா சொல்றாரு.
ரத்த பணம், பிளட் மணி, அதாவது போர்ல வர்ற லாபம்னு சொல்றாரா? இது முன்னாடி வந்த மிரட்டலை விட வேற மாதிரி இருக்கா?
நிச்சயமா இது அது மாதிரி இல்ல. முன்னாடி எரிசக்தி பத்தி ஏதோ மறைமுகமா சொன்னாங்க. ஆனா இது வந்து நேரடியா பொருளாதாரம் மேல தாக்குதல் மாதிரி. ரொம்ப கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அமெரிக்க பொதுவெளியில இப்ப சகஜமா பேசப்படுது. அது ஒரு மாதிரி இயல்பான விஷயமா மாறிட்டு வருது. இப்ப பாத்தீங்கன்னா, குஜராத்ல ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கு. அதுல ரஷ்யாவோட ரோஸ்நெஃப்ட் கம்பெனிக்கு 49% பங்கு இருக்கு. அது மேல ஐரோப்பா இப்போ தடைகள் விதிச்சிருக்காங்க. அதனால அந்த சுத்திகரிப்பு நிலையத்தால ஐரோப்பாவுக்கு பெட்ரோலியம் பொருட்கள் அனுப்ப முடியல.
அப்போ இது நேரடியா இந்தியாவோட ஏற்றுமதியே பாதிக்குமே. ஐநா சபா அனுமதி இல்லாம இப்படி தடை போடலாமா? இந்தியா என்ன சொல்லுது?
இந்தியாவுக்கு இதுல உடன்பாடே இல்ல. இந்த மாதிரி ஒரு தரப்பட்சமா ஐநா ஒப்புதல் இல்லாம போடுற தடைகளை இந்தியா ஏத்துக்காது, எப்பவுமே எதிர்க்கும்.
ஆனா பாதிப்பு இருக்கதானே செய்யுது.
இந்த ஒரு தடை மட்டுமே இந்தியாவோட சுமார் ஒரு 15ல இருந்து 20 பில்லியன் டாலர் பெட்ரோலிய ஏற்றுமதியை பாதிக்கலாம்னு சொல்றாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல.
இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இந்தியா அமெரிக்கா நடுவுல வர்த்தக பேச்சுவார்த்தை வேற போய்கிட்டு இருக்குல்ல, அது என்னாச்சு? 5 ரவுண்டு முடிஞ்சும் இன்னும் ஒண்ணு முடியலையா?
அதுவும் ஒரு இழுபறியா தான் இருக்கு. அமெரிக்கா வந்து அவங்களோட விவசாய பொருட்கள், பால் பொருட்கள் இதுக்கெல்லாம் இந்திய சந்தைய திறக்கணும்னு கேக்குது.
ஆனா இந்தியாவுக்கு அதுல சிக்கல் இருக்குமே, நம்ம உள்நாட்டு உற்பத்தியாளர்கள்
கொஞ்சம் கணிக்க முடியாதவங்க. பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டே போனா அவங்க டக்குன்னு வரிய ஏத்தலாம், இல்ல தடைய போட்டுறலாம்.
அப்போ 2030க்குள்ள 2 நாட்டு வர்த்தகத்தை $500 பில்லியன் ஆக்கணும்னு ஒரு பெரிய இலக்கு வச்சிருந்தாங்களே, அதேன ஆகும்? இப்படி நசுக்குவோன்னு மிரட்டல் வரும்போது எப்படி வர்த்தகம் வளரும்? இது முரணா இல்லையா?
மிகச்சரியான கேள்வி. அந்த $500 பில்லியன் இலக்கு மேல அமெரிக்கா உண்மையிலே எவ்வளவு தீவிரமா இருக்குன்னு இந்தியாவுக்கே இப்ப சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால கூட இருக்கலாம் இந்தியா வந்து மறைமுகமா வேற வழிகளை யோசிக்குதோன்னு தோணுது. அதாவது ரஷ்யா, இந்தியா, சீனா அந்த RIC கூட்டமைப்பு மாதிரி
மாற்று வழிகள் பத்தி யோசனை போகுதா? சரி, இந்த தடைகள் கட்டணங்கள் பத்தி அமெரிக்கா எப்ப முடிவெடுக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
அது வந்து சீக்கிரமே இருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்த சில வாரங்கள்ல கூட முடிவு வரலாம்.
அப்போ இந்தியாவுக்கு என்னதான் இப்போதைக்கு நல்லது?
இந்தியாவுக்கு எது பெஸ்ட்னா, இந்த தடைகள்ல இருந்து எப்படியாவது விலக்கு வாங்குறது, அதே சமயம் அந்த இழுபறியில இருக்கிற வர்த்தக ஒப்பந்தத்தையும் ஒரு நல்லபடியா முடிக்கிறது. இது ரெண்டும் நடந்தா நல்லது.
ஆனா அது நடக்குமான்னு தெரியல.
ஆமா, அது கொஞ்சம் நிச்சயமில்லாத நிலைமைதான். சுருக்கமா சொன்னா, ரஷ்யா கூட இருக்கிற உறவு ஒரு பக்கம், தீராத வர்த்தக பிரச்சனை இன்னொரு பக்கம். இதனால அமெரிக்கா கொடுக்கிற அழுத்தம் ரொம்ப அதிகமாயிருக்கு. இதுதான் இப்போதைய நிலைமை.
அப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இங்க இருக்கு. இந்த மாதிரி நேரடி பொருளாதார மிரட்டல்கள், இந்த வர்த்தக பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் நடுவுல இந்தியா எப்படி தன்னோட நலன்களையும் கூட்டணிகளையும் பேலன்ஸ் பண்ண போகுது? இந்த மாதிரி உலக அரசியல் சூழல் மாறிக்கிட்டே இருக்கும்போது நாடுகள் தங்களுக்குள்ள வச்சுக்கிற இந்த மாதிரி பெரிய பொருளாதார இலக்குகள்லாம் எந்த அளவுக்கு நம்பகமானது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.